ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். இன்னைக்கு என்ன அப்படின்னா, நேத்து மௌனமா இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். சில இடத்துல வந்து கர்த்தர் நம்மளை மௌனமா இருக்கணும், அமைதியாயிரு அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதை குறிச்சுதான் நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுக்கு தெரியும். ஆஹ் ஈசாக்க வந்து ஈசாக்குக்காக ரெபேக்காவை பார்க்க போயிருப்பாங்க எலியேசர். அப்போ வந்து அவர் அடையாளம் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நான் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டேன்னா வர பா நான் பாக்குற பொண்ணு வந்துட்டு நான் உனக்கும் கொடுக்குறேன் உன்னோட ஒட்டகங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து தண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி இது இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஆஹ் கர்த்தர் காமிக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைச்சு வேண்டி இருப்பாங்க. அப்போ இது பண்ணும்போது அதே போல ரெபேக்கா வருவா. ரெபேக்கா வந்து அவளு ஆஹ் எலியேசருக்கும் தண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து அந்த ஒட்டகங்கள் குடிக்கிறதுக்கும் தண்ணி வந்து கொடுப்பாங்க. அப்ப இது பண்ணும்போது தான் இது கரெக்டா நடக்குதே, சரி என்ன ஆஹ் என் கர்த்தர் தான் இதை வாய்க்க பண்றாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மௌனமா இருக்கணும்னு சொல்றாங்க. சோ இதுல என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு காரியம் வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அடையாளத்தையும் கொடுத்திருப்பாரு. இந்த இதுவும் அடையாளம் கிடைச்சிருச்சு, எலியேசருக்கு அடையாளம் கிடைச்சிருச்சு. அதே போல நம்மளுக்கு அடையாளம் கொடுத்திருப்பாரு, இதை நான் உனக்கு பண்ணுவேன், எப்ப பண்ணுவேன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. ஆனா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடையாளம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா மௌனமா இருந்து ஜெபம் பண்ணணும். முறுமுறுக்கூடாது. எப்ப கிடைக்கும் ஏசப்பா, இப்ப கிடைக்குமா அப்ப கிடைக்குமா, புடிச்சு அவரை புடிச்சு நம்ம என்ன சொல்றது, ஆஹ் முறுமுறுக்கல அவங்க அவரை புடிச்சு நம்ம ஒரு மாதிரி அணத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஓ கேட்டுக்கிட்டே இருக்கிறது, எப்ப நடக்கும், நீங்க சொல்லிட்டீங்களே, எப்ப நடக்கும் எப்ப நடக்கும். ஆண்டவர் சொல்றாரு நான் நடக்கும், அவர் நடக்க வேண்டிய காலத்துல நடத்துவாரு. சோ அந்த மாதிரி வந்து அந்த வாய்க்க பண்றது க பிரயாணத்தை, இங்க பிரயாணத்தை சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு கொடுத்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண் பண்ணுவார், கண்டிப்பா பண்ணுவாரு. அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மௌனமா இருந்து ஜெபம் மட்டும்தான் நம்ம பண்ணணும். எந்த இடத்துலயுமே வந்துட்டு நம்ம ஆஹ் ஏசப்பா வந்து இன்னைக்கு செய்ய மாட்டேங்களா, நம்மளா ஒரு நாளை வந்து நிர்ணயிச்சிருவோம், இந்த நாளுக்குள்ள நீங்க செய்ய மாட்டீங்களா. கண்டிப்பா நம்ம ஏதாச்சும் ஒரு காரியம் நம்ம அந்த நாளுன்னு நிர்ணயிச்சோம்னா அதுக்கு வந்து ஆண்டவர் வந்து அடையாளம் கேட்டிருப்போம், அடையாளம் அந்த அந்த நாட்களுக்குள்ள நடந்திருக்கும். அப்ப அடையாளம் நடந்துச்சுல, அதே போல வந்து இந்த நாட்களுக்குள்ள நடக்கணும் அந்த நாட்களுக்குள்ள நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன் வைக்கிறது, இந்த நாளுக்குள்ள எனக்கு செய்யுங்க ஏசப்பா. ஆனா அவரோட நாள் வந்து அந்த இதுதான் இருக்கு. அதான் தரிசனம் வந்து குறித்த காலத்துல வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்கு தவிர ஆஹ் நம்ம குறித்த காலத்துல இல்ல. அவ அப்ப நான் தரிசனம் நிறைவேறதுக்கு, நம்மளோட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மௌனமா இருக்கணும். அதான் ஏசப்பா சொல்றாரு, நான் வந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நீ மௌனமா இரு. இன்னொரு இடத்துல கூட சொல்லியிருப்பாங்க, என்னன்னா ரூத்துல வந்து ஆஹ் நகோமி சொல்லியிருப்பாங்க.
ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். சோ போவாச குறிச்சு சொல்லியிருப்பாங்க. ஆஹ் ரூ நகோமி வந்து ரூத்துட்ட சொல்லியிருப்பாங்க, ஆஹ் இந்த மாதிரி வந்து நீ அமைதியாயிரு. ஏன்னா ரூ- ரூத்தை வந்து போவாஸ்ட வந்து அந்த இடத்துக்கு போய் நீ நீ போ, நீ போயிட்டு அவன் சுதந்திரவாளி சொல்றபடி செய்யின்னு சொல்லுவாங்க. நகோமி வந்து ரூத்துட்ட சொல்லுவாங்க. ரூத்து வந்து கேட்டுட்டு அதன்படி போய் போவாஸ்ட போவாங்க. போவாஸ் இது பண்ணும்போது, நான் சுதந்திரவாளி தான், உன்னை நான் க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு சுதந்திரவாளி இருக்கான், அவன் வந்து அவன் கல்யாணம் பண்ணலைன்னா நான் உன்னை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுருப்பான். ஸோ இதை போய் வந்து ரூத்து நகோமிட்ட சொல்லும் போது, ஆஹ் கரெக்டு தான், நீ அமைதியாயிரு, கண்டிப்பா இந்த காரியம் வந்து அவன் முடிச்சு கொடுப்பான், அப்போ நீ என்ன பண்ணு, அமைதியாயிருன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துலயுமே வந்துட்டு காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு, ஸோ அமைதியாயிருன்னு சொல்றாங்க. ஸோ கர்த்தர் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன பேசுறாரு அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு காரியம் அவர் செய்ய போறாரு, அவர் அடையாளத்தை தந்துட்டாரு, இது நடக்கும்ன்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த கன்ஃபர்மேஷன் அது நடக்கிற வரைக்கும் நீ என்ன பண்ணணும்னா அமைதியா இரு, மௌனமா இரு. அப்பதான் நான் வந்து இது பண்ண முடியும். நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை அமைதிப்படுத்துறதுக்கே அவருக்கு நேரம் அதிகமாயிரும். ஸோ அதனால இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, அமை அமைதலா இரு அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா நம்ம பேசிட்டோம்னா அவரோட காரியம் வந்து தா ஒண்ணு தாமதமா முடியும், இல்லைன்னா அது முடியாம போயிரும். இயேசுவே வந்து ஒரு இடத்துல வந்து அமைதியா இருப்பாங்க. எங்க அப்படின்னா மத்தேயுல இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆஹ் பதினாலாம் வசனத்துல வந்துட்டு ஆஹ் பன்னெண்டாம் வசனம், பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுதரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து அவனை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றம் சாட்டுகிறார்களே, நீ அவைகளை கேட்கவில்லையா என்றான். அவரோ ஒரு வார்த்தையும் மாறுதரமாக சொல்லவில்லை. அதனால் தேசாதிபதி மிகவும் ஆச்சரியப்பட்டார். சோ இந்த இடத்துல இயேசுவே வந்து மௌனமா இருக்கிறாரு. நிறைய இடத்துல இயேசப்பா வந்து திருப்பி பேசுவாரு. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு பிரதான ஆசாரியரும் மூப்பர்களும், அதுக்கு முன்னாடி தேசாதிபதி கேட்டிருப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லியிருப்பாங்க, நீ கேட்கிறபடி நான் தான் அந்த யூதராஜா அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுகிறபடிதான் சொல்லியிருப்பாங்க. ஆனா பிரதான ஆசாரியரும் மூப்பரும் கேட்கும் போது அவர் எதுவுமே சொல்லல. அந்த குற்றஞ்சாட்டு பண்ணும்போது எதுவுமே சொல்லல. ஒருவேளை அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா தேசாதிபதி வந்து விடுதலை பண்ணியிருப்பாரு. ஆஹ் ஏசப்பா வந்து எந்த குற்றமுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண் பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல அவர் மௌனமா இருந்ததுனால அவர் வந்து எதுவுமே சொல்லவும் முடியல. குற்றம் சாட்டப்படல அப்படின்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் இவர் மௌனமா இருந்து இவர் வந்து தன்னோட நியாயத்தை எடுத்து வச்சிருந்தாருன்னா விடுதலை ஆக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ஏச கர்த்தரோட சித்தம் என்ன, ஏசப்பா வந்து சிலுவையில அறையணும். சோ அந்த அந்த காரியம் வந்து நடக்கணும் அப்படின்னா இங்க இயேசு வந்து அமைதலா இருந்துதான் ஆகணும், பேசக்கூடாது அப்படின்றதுதான் வந்து இது.
அப்போ நம்ம வந்து ஒரு காரியம் முடியணும், கர்த்தர் நியமித்த காரியம் முடியணும் அப்படின்னா மௌனமா இருக்கணும். நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து முடித முடியாம போயிரும். சோ நம்மளோட காரியம் கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பிரயாணமோ, நம்ம பிரயாணம் பண்றோம்னா பிரயாணமோ, இல்ல நம்மளுக்கு வர வேண்டிய காரியம் என்ன காரியமோ அந்த காரியம் என்னமா நடக்கும் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா பொறுத்து இருக்கணும், அவரோட சமூகத்துல காத்திருக்கணும், மௌனமா இருக்கணும். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே அப்பா எங்களை பொறுமையோடு இருக்க சொல்றீங்கப்பா. ஆவியானவரே, நீர் நீ நீ செய்ய வேண்டிய காரியத்தை எங்க வாழ்க்கையில செய்யறதற்கு நாங்க மௌனமா இருக்கணும்ப்பா. அப்பா நாங்க பேசும்போது எங்களையே அறியாம நாங்க வாய்ச்சொற்கள் நிறைய விட்டுறோம்ப்பா. அதனால தகப்பனே ஆவியானவரே அப்பா அது அவிசுவாசத்துக்கு ஏதுவா போயிருதுப்பா. உங்களை நம்ப முடியாத காரியத்துக்கு மாதிரி போயிருதுப்பா. அதனால நீங்க அமைதியா இருக்க சொல்றீங்கப்பா. ஆவியானவரே சகரியா தகப்பனே ஆவியானவரே கேப்ரியல் வந்து சகரியிட்ட பேசும்போது அப்பா சோத்திரம் தகப்பனே அந்த இடத்துல சகரியா பேசிடுறாங்கப்பா. அவிசுவாசமான காரியத்தை பேசிடுறாங்க, இது எப்படி ஆகும்னு. அங்க கேப்ரியல் வந்து அப்பா சகரியாவை மௌனப்படுத்துறாங்க. நீ பேசாம இரு, இந்த காரியம் முடியிற வரைக்கும் நீ பேசாத நாங்க மௌனப்படுத்துறாங்கப்பா. ஆவியானவரே அப்பா சோதரன் தகப்பனே இது வரைக்கும் நாங்க அந்த மாதிரி பேசி அப்பா நாங்க எங்களோட சித்தத்தை அப்பா உம்முடைய சித்தத்தை நடக்க விடாம பண்ணிடுறோம். எங்களை தயவாய் மன்னிங்கப்பா. இன்னும் தகப்பனே அப்பா அமைதலோடு அப்பா உம்முடைய ஜெபத்துல நாங்க காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே.